ஓம் சாந்தி. தினம் ஒரு கதை பகுதியில் இன்று ஒரு கதை பார்க்கலாம். இன்று கதை அல்ல, ஒரு நிஜ ஆராய்ச்சி பற்றி. விஷுவலைசேஷன், புத்தி மூலமாக காட்சிப்படுத்தி பார்த்தல், இதைத்தான் விஷுவலைசேஷன் என்று சொல்லப்படுகிறது. பவர் ஆஃப் விஷுவலைசேஷன், இதை பற்றி ஒரு ஆராய்ச்சி செய்யப்பட்டது. இரண்டு குழுக்களாக பிரிக்கப்பட்டது. ஒரு குழுவை தினமும் 1 மணி நேரம் பியானோ வாசிக்க சொல்கிறார்கள். மற்றொரு குழுவை பியானோ வாசிப்பது போல விஷுவலைஸ் பண்ணுங்கள், அதாவது காட்சியாக பாருங்கள் என்று சொல்லப்பட்டது. பாருங்கள், இரண்டு குழுக்கள். ஒரு குழு பியானோ வாசிக்கிறார்கள், இன்னொரு குழு பியானோ வாசிப்பதாக மனக்கண்ணில் காட்சியாக பார்க்கிறார்கள். ஒரு வாரம் கழித்து இரண்டு குழுவில் உள்ளவர்களின் பிரெயின் பேட்டர்ன்ஸ், அதாவது மூளை வடிவங்கள் ஆராய்ச்சி செய்யப்பட்டது. அது EEG என்று சொல்லப்படுகிறது, அதாவது எலக்ட்ரோ என்செஃபலோகிராம் என்று சொல்லப்படுகிறது. இரண்டு குழுக்களின் மூளை பதிவுகள் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாகவே இருந்தன. ஒரு குழு நிஜமாகவே பியானோ வாசித்தார்கள், மற்றொரு குழு பியானோ வாசிப்பதாக விஷுவலைஸ் செய்தார்கள். அந்த ஆராய்ச்சி முடிவில் மூளையால் நிஜம் மற்றும் கற்பனையை வித்தியாசப்படுத்த தெரியவில்லை என்று முடிவு செய்யப்பட்டது. மூளைக்கு இரண்டு பதிவுகளும் ஒரே மாதிரியாக இருந்தது. இதுதான் பவர் ஆஃப் விஷுவலைசேஷன், காட்சிப்படுத்தி பார்த்தலின் சக்தி என்று சொல்லப்படுகிறது. தியானம் என்பது ஒரு எண்ணத்தை உருவாக்குங்கள், அதை காட்சியாக பாருங்கள், அதை உணருங்கள். தொடர்ச்சியாக அதை உணர்வதால் அதுவாகவே ஆகிவிடுவீர்கள். அது நம்முடைய நிஜமாகிவிடும். இதுவே தியானம். உதாரணமாக, நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உருவாக்குகிறீர்கள். இப்போது அதை காட்சியாக பாருங்கள். நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதாக காட்சியாக பாருங்கள். அதை உணர ஆரம்பியுங்கள். மகிழ்ச்சியாக இருப்பதாக உணர ஆரம்பியுங்கள். தொடர்ந்து உணரும்போது நீங்கள் அதுவாகவே ஆகிவிடுவீர்கள். மகிழ்ச்சி உங்கள் நிஜமாகிவிடும். இதையே தியானத்தில் செய்கிறோம். ரொம்ப எளிமையானது. அதை சிந்தியுங்கள், காட்சியாக பாருங்கள், அதை உணருங்கள், தொடர்ந்து உணருங்கள், அதுவாகவே ஆகுங்கள். இதுவே தியானம். பவர் ஆஃப் அஃபர்மேஷன், அதாவது உறுதிப்படுத்தும் சக்தி, எண்ணத்தை உறுதிப்படுத்தும் சக்தி மற்றும் பவர் ஆஃப் விஷுவலைசேஷன், காட்சிப்படுத்தி பார்த்தலின் சக்தி, இந்த இரண்டும் சேரும்போது அதுவாகவே ஆகுவதற்கான சக்தி கிடைத்து விடுகிறது. ஓம் சாந்தி.